தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு.
அல் உல்ஹையா, உல்ஹையா சம்மந்தப்பட்டது. நம்ம உல்ஹையா உல்ஹையான்னு சொல்கிறோம். அந்த உல்ஹையாங்கிற வார்த்தை என்ன வார்த்தை, அதனுடைய மூல வார்த்தை என்ன, எப்படி உல்ஹையான்னு வந்துச்சு நம்ம ஆலிம்கள்ங்கிறதுனால. இப்போ நம்ம மனசா ஓதின சில சட்டங்களை நினைவுபடுத்தி கொள்ளலாம். இப்போ பாருங்கள், வகைய உஃப் ஊலத்துன், இந்த உல்ஹையாவுடைய வசன் உஃப் ஊலா உல்ஹூயா அப்படி தான் இருந்துச்சு. இப்போ கான அசுலுஹு உல்ஹூயா இஜித்தமாத்தில் வாவு வழியாவு, இங்கே தான் ஜஞ்சானுடைய பாடம் வரும். இதை சித்தமாத்தில் வாவு வழியாவு வலுவுலா மின்ஹுமா சாக்கினா குளிப்பத்தில் வாவு யா அன் அப்படின்னு ஒரு சட்டம் படித்தோம்ல, அந்த சட்டம் தான். இஜித்தமாத்தில் வாவு வழியா, வாவும் ஏயும் ஒன்றா வந்திருக்குது உதுஹையாவில் ஒன்றா வந்திருக்கா. இப்போ சபக்கத்து ஹஜஹமா பிசுகுன், ரெண்டு முந்தினது சுக்குன் பெற்றிருக்கு. இப்போ குளிப்பத்தில் வாவு யான், அதனால் வாவை ஏயா மாற்றியாச்சு. இப்போ வாவுலையும் சுக்குன் வந்துருச்சு. அடுத்து உதிகமத்தில் யாவு ஃபில்யா, பக்கம் பக்கம் யா யா வருதுல ஒரு யாவும் இன்னொரு யாவும் இதுகம் செஞ்சாச்சு. அப்போ உது ஹுய்யாண்டு தான் வரும். என் ஹைக்கு லம்மு தானே இருக்குது, ஏக்கு தோதா அந்த லம்மத்தை கசரத்தை மாக்கி மாற்றியாச்சு, உது ஹையான்னு வந்துருச்சு. இப்போ குசரத்தில் ஹ உ லி தனாசுபில் யா, லி தனாசுபில் யா என்று வாசிக்கலாம். மஸ்தலை வச்சா ஃபேலை வச்சா லி துனாசிபல் யா, ஃபேலு ஃபாயிலு யா மஃபுலாவு தான், அந்த யாவுக்கு பொருத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக. சரி, உலுஹையா எப்படி வந்துச்சுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். அந்த வார்த்தையினுடைய பன்மை வார்த்தை என்ன? உலுஹையாங்கிறது முஃபுரது, பன்மை என்ன அப்படின்னு கேட்டால் யுஜ்மஉ அலா அல்லாஹியி பி தஷ்தீதில் யா, அல்லாஹியி. இப்போ நம்ம அல்லாஹி அல்லாஹிங்கிறோம். அல்லாஹின்ற அசல் அல்லாஹியே தான், சுருக்கமாக மொழியும் போது அல்லாஹி. இப்போ நம்ம வந்து பாக்கவி, ஜமாலி, நூல் இஸ்லாமுக்கு நூலானி சொல்ல முடியாது. அசல் எப்படி நூலானி நூலானியுன் அப்படின்னு தான் இருக்கும். நிஸ்பத்திலேயே சத்து வரும். நம்ம தலஃபுல் மொழியும் போது அந்த சத்து இல்லாமல் மொழியும். மக்காவை சார்ந்தவருக்கு மக்கியுன் தான் மக்கி, மதனியுன் மதனி, ஜமாலியுன் ஜமாலி, அப்படி தான். மண்ப ஐயுன் மண்பை. அப்போ ஏ வச்சோன்னா அது வந்து நிஸ்பத்து ஏ வந்தால் அதே போல் தான் அல்லாஹி இங்கே சத்து இருக்கணும். அல்லாஹி அது ஷார்ட்டாக அல்லாஹிங்கிறோம். ஆனால் இங்கே உள்ள யா அந்த சத்துக்காகத்தான் அந்த உதாரணம் கொண்டு வந்தனே தவிர இங்கே உள்ளது நிஸ்பத்துல யா அப்படிங்கிறதுக்காக அல்ல. அதான் புரிஞ்சுக்கணும். சத்து இருக்கும், நம்ம சத்தம் மொழிகிறது இல்லை, அதுக்கு தான் அந்த வார்த்தையில் உதாரணம் காட்டினேன். இங்கே அல்லாஹின்னு சொல்கிறோம், சத்து இருக்குது. ஆனால் இங்கே உள்ள நிஸ்பத்துல யா அல்ல. அதுதான் சரி. அது உல்ஹையாவுக்கு ஜம்மு அல்லாஹியுன். காலல் அஸ்மாயி, அவங்க லோகத்தில் பெரிய இமாம் அஸ்மாயி இமாம். வஃபீஹா அவங்க சொல்கிறாங்க, இந்த உலஹையாவுக்கு அர்பா லுகாத்து, நாலு லுகத்து இருக்குது. உல்ஹையா பில்லம்மில் ஹம்சா, அதை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், உல்ஹையா உல்ஹையான்னு. வபி கசரிஹா இல்லஹையான்னு சொல்லலாம், ஆனால் நம்ம சொல்கிறது இல்லை. சொன்னாக்க என்ன கிண்டல் பண்ணிக்கலாம்னு கேட்பாங்க. உதாரணம் அவ்வளோ வழக்குது. ஹஜ்ஜுங்கிறத ஹிஜ்ஜுன்னு சொல்லலாம் அரபி மொழியில். ஹஜ்ஜுக்குள்ள அர்த்தம் தான் ஹிஜ்ஜு. இவர் ஹஜ்ஜு செஞ்சுட்டு வந்தவர்னா பிரச்சனை இல்லை, இவர் ஹிஜ்ஜு செஞ்சுட்டு வந்தவர்னா பிரச்சனை வர என்ன அந்த மாதிரி. ஏன்னா வழக்கத்தில் இல்லைங்கிறதுனால. அதே போல தான் இங்கே வந்து இல்ஹையா கசரை வச்சும் உண்டு, அப்புறம் லஹையா அப்படின்னு உண்டு. ஃபைலத்து வதன் ஹதியா மாதிரி, ஹதியத் நம்ம சொல்லுவோம் ஹதியா ஹதியா. அதே போல தான் லஹையா லஹியா லஹாயா ஹதியா ஹதாயா. ஹதாயாங்கிற வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி, வ அல்ஹாத்து, அல்ஹாத்துங்கிற வார்த்தை இதுக்கு உண்டுங்க. வ ஜம்உஹு அல்ஹா, அல்ஹாத்து முஃபரது, அல்ஹா ஜம்மு, எல்லாம் அர்த்தம் ஒன்று தான். அது உதாரணம் கொண்டு வராது. க அருத்தாத்து அருத்தா, அருத்தாத்து முஃபரது, அருத்தா ஜம்மு. ஏன்னா ஒன்று உதாரணம் காட்டணும்ல. என்னங்க அல்லஹாத்துன்னு சொல்லி ஜம்மு அல்லஹாங்கிறீங்க, அஃபால் வதன் அப்படி இருக்குதுங்கிறது ஒரு உதாரணம். அர்த்தாத்துண்டா ஒரு வகை செடிக்கு சொல்வது அர்த்தாத்துங்கிறது. வக்காலர் ஃபர்ரா, ஃபர்ரா இமாம் அவங்களும் ஃபேமஸான நஹுல லோகத்தில் ஃபேமஸான இமாம் தான். அவங்க சொ அல் அல்லஹா என்ற வார்த்தை யுதக்கர் வயொன்னது, முதக்கராகவும் யூஸ் பண்ணப்படும் முன்னதாகவும் யூஸ் பண்ணப்படும் அப்படின்ட்டாங்க. சரி, இது வரைக்கும் அந்த வார்த்தையுடைய விளக்கம். அடுத்து இந்த லஹா தல்ஹையத்தன், லஹான்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால் உலஹையா கொடுத்து இதா தபஹல் உலஹையா வக்தல்வா, லுஹா நேரத்தில். அதனால தானே உலுஹையாவுக்கு உலிஹான்ற பேர் வந்துச்சு. அந்த குர்பான் கொடுக்கறதுக்கு உலுஹையான்னு என் பேர் வந்துச்சுன்னு கேட்டால் அது உலுஹையா லுஹா நேரத்தில் தான் அந்த வணக்கத்தை செய்கிறோம். அந்த நேரத்தை வச்சு தான் அந்த வணக்கத்துக்கே பேர். லுஹா நேரத்தில் செய்யப்படும் வணக்கம் உலுஹையா. அதை நீங்கள் உலுஹா லுஹா நேரத்தில் செய்யாவிட்டாலும் பேர் உலுஹையா தான். காலையில் கொடுக்காம சாயங்காலம் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கிறோங்க, அதனால் உம்சியான்னு மாற்றிக்கொள்ளக்கூடாது, மசாண்டு அப்படி மாற்ற முடியாது. பேர் அப்படி தான். நீங்கள் எந்த நேரத்தை கொடுத்தாலும் சரி, இரவுல கொடுத்தாலும் சரி தான். ஆனால் இரவுல கொடுக்குறது மக்ரூஹு, அது ஒரு விஷயம். இரவு கொடுக்கலாம் தானே, அப்போ உலுஹையா தான். என் பேர் வந்ததுக்கு தான் காரணம். புது பள்ளிவாசல்னு ஒரு பேர் இருக்கு ஒரு ஊரில், அதுக்கு பிறகு பத்து பள்ளிவாசம் வந்துருச்சு. ஆனாலும் அந்த பள்ளி தான் புது பள்ளி. ஆனால் இருக்கிறது பழைய பள்ளி அதுதான் இருக்குது. என் பேர் வைக்கும்போது என்னவோ அதுதான்.
புது பஸ் ஸ்டாண்ட் மாதிரி. ஆ சரி, அந்த மாதிரி. இன்னொன்று ஒரு ட்ரெஸ்ஸு, ட்ரெஸ்ஸுக்கு கூட சொல்லுவாங்கல்ல, சும்மா ஒரு உதாரணத்தாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நைட்டிங்கிறாங்கல்ல, இரவு நேர ட்ரெஸ்ஸு தான் அது. ஆனாலும் பகலில் அது போட்டால் நைட்டி தான். சரி, அடுத்து லஹா தலியத்தன். அடுத்து தாரீஃப். நம்மளாம் மதரசாவில் படித்தோம். மதரசா படிக்கும் பொழுதெல்லாம் எதாக இருந்தாலும் தாரீஃப் சொல்லுங்க அப்படிம்பாங்க. தாரீஃப் என்ன அப்படின்னு. அப்போ உலுயாவுக்கும் தாரீஃப் வேணும்ல, அந்த தாரீஃப் தான் தாரீஃபு உலஹையா. லொகத்தில் என்ன அர்த்தம், ஃபிக்ஹில் என்ன அர்த்தம்? லொகத்தில் அர்த்தம் சொல்கிற அல் உலஹையா லொகத்தன், லொகத்தில் என்ன அர்த்தம் கேட்டால் இஸ்முல் லிமா யுலஹா பிஹி அவ் லிமா யுதுபஹு ஐயாம ஈதுல் அல்ஹா. ஈதுல் அல்ஹாவில் நீங்கள் லபுஹு பண்ணால் அதுக்கு உலஹையா, அவ்வளோதான் லொகத்தில். ஆனால் ஃபிக்ஹில் அப்படி கிடையாது. ஃபிக்ஹில் குறிப்பிட்ட பிராணியை குறிப்பிட்ட தகுதிகளோடு குர்பான் கொடுக்கணும், அப்போ தான் அப்போ தான் உதவியாகும். லொகத்தில் எதை அறுத்தாலும் கொடுக்கலாம், சொல்லலாம் உதவியாண்டு. ஃபிக்ஹில் அப்படி இல்லையே. மானை அறுத்தா மானை அறுக்கிறோம் காலையில் இவ்வளோ நேரத்தில், அது ஃபிக்ஹ் ஷரியத் அடிப்படையில் உதவி ஆகாத. ஏன் உதவியாக கொடுக்கப்பட்ட பிராணியில் அது கட்டுப்படலையே. ஆனால் லுகத்து பிரகாரம் ஓகே தான், மாட்டை அறுத்தாலும் லஹா தான், தபஹ அந்த அர்த்தம் ஒளியாந்துடும். ஆனால் மார்க்கு பரவாயில்ல. இது சரி, ஆரம்பத்தில் லொகத்துடைய மீனிங் சொன்னார். அடுத்து பாருங்கள் மூணாவது லைனு வல் உலஹையத்து ஃபிக்ஹன். ஃபிக்ஹில் அதான் நம்ம ஷரியத் அடிப்படையில் இஸ்தலாஹன் அப்படின்னு சொல்லலாம். அதில் என்ன உதாரண அர்த்தம், ஹிய தபுஹ ஹயவானின் மக்சூசின், அந்த மூணு பிராணி அதுக்கு மட்டும்தான் உதவியாண்ட பேர். பி நீயத்தில் கொழுபா, நான் உலகையா கொடுக்குறேன் அப்படின்னு நியத்தும் கொண்டு வரணும். காலையில் தான் அறுத்தாரு, உதவியாவுடைய நீ குர்பான் நியத்து வரல, அப்பவும் கூட அது உதவியாக ஆகாது. அது ஆட்டையாக அறுத்தாலும் சரிதான், உதவியாக கொடுக்கணுங்கள அந்த இபாதத்துடைய நீயத்து வரணும். இப்படியெல்லாம் இருந்தால் தான் உலகையா மார்க் அடிப்படையில். சரி, அது இருக்கட்டும். இதில் இப்போ ரெண்டு மூணு தாரீஃப் இருக்குது. அதில் ரெண்டு தாரீஃபு இதில் நான் கொண்டு வந்திருக்கிறேன். ரெண்டு அவுஹிய மா யுதுபஹு மீன நஅமி தகர்ருபன் இலல்லாஹ் ஃபி ஐயாமின் நஹர். இதுக்கு தான் உலகையான்னு பேர். ஐயாமுல் நஹரில் எப்போ எப்போ கொடுத்தாலும் சரிதான். ஐயாமுல் நஹர் அப்படின்னு வரும்பொழுது ஷாஃபிக்கு சில நாட்கள், ஹனபிக்கு சில நாட்கள். அது ஏன் அப்படி, அதுக்கு என்ன ஆதாரம், அதெல்லாம் பின்னால் வருது.